என் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை தவிர வேறொன்றும் விசேஷமாக இல்லை. அது யாசிருடன் உண்டான என் நட்பு. யாசிர் என்னை விட ஒரு வயது சிறியவன். ஆனால் எங்களுக்குள் எந்த இடைவெளியும் இல்லை. அவன் எனக்கு நண்பனை விட ஒரு சகோதரனாகவே அதிகம் தெரிந்தான். நாங்கள் ஒவ்வொரு மகிழ்ச்சி, துக்கம் மற்றும் குறும்பு என அனைத்தையும் இணைந்தே செய்வோம். யாசிர் என் குடும்பத்தினரை பலமுறை பார்த்திருக்கிறான். ஆனால் நான் அவன் வீட்டிற்கு ஒரு முறை கூட சென்றதில்லை. அதற்கு காரணம் நான் வேலையாக இருந்திருக்கலாம் அல்லது எனது அதிகப்படியான வெட்கமாக இருந்திருக்கலாம். யாசிர் அடிக்கடி சொல்வான், நண்பா அஜித், ஒரு முறையாவது நீ என் வீட்டிற்கு வா, என் அம்மா உன்னை சந்திக்க விரும்புகிறார்கள் என்றான். ஒவ்வொரு முறையும் யாசிர் சொல்வதை கேட்டு நான் சிரித்துக்கொண்டே பேச்சை தள்ளி போடுவேன். ஆனால் ஒரு நாள் அவன் கோபித்து கொண்டான். நான் காரணம் கேட்டபோது, நட்பில் இவ்வளவு இடைவெளி இருப்பது நல்லதல்ல என்றான். யாசிரின் பேச்சை கேட்ட அடுத்த நாளே நான் ஒரு முடிவெடுத்தேன். சரி வா, இன்று உன் வீட்டிற்கு செல்வோம் என்றேன். அது மாலை நேரம். நான் அவனுடன் அவன் வீட்டிற்கு சென்றேன். அவன் வீடு எளிமையாக இருந்தாலும் மிகவும் சுத்தமாக இருந்தது. வாசலில் ஒரு பெண்மணி எங்களுக்கு வணக்கம் சொன்னார். யாசிர் உடனே, அம்மா, இவன்தான் என் நண்பன் அஜித், இவன் என் சிறந்த நண்பன் என்றான். நான் நிமிர்ந்து அவனது அம்மாவை பார்த்தேன். அந்த சில நொடிகள் அனைத்தும் அப்படியே நின்றுவிட்டது போலிருந்தது. என் நண்பனின் அம்மா மிகவும் அழகாக இருந்தார். அவரது தோற்றத்தில் என்ன ஒரு கம்பீரம்! அவரது ஆளுமையில் ஒரு விசித்திரமான மாயம் இருந்தது. அவருக்கு சுமார் 40 வயது இருக்கும். ஆனால் அவருடைய அழகு, பேசும் விதம், கண்களில் இருந்த அந்த கவலை என அனைத்தும் வித்தியாசமாக இருந்தன. அவர் விதவையாக இருந்தார். ஆன்டி என் கையை பிடித்து கொண்டு, மகனே, உன்னை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன், இன்றுதான் உன்னை பார்க்கவும் முடிந்தது என்றார். ஆன்டி பேசியதை கேட்டு நான் சற்று வெட்கப்பட்டேன். ஆனால் எனக்குள் ஒரு விசித்திரமான அன்பை உணர்ந்தேன். இது எங்களது முதல் சந்திப்பு. அந்த முதல் சந்திப்பிலேயே பல ஆண்டுகால மௌனம் கலைந்து பேசுவது போன்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. அன்றிலிருந்து யாசிர் என்னை தினமும் வீட்டிற்கு அழைக்க தொடங்கினான். அவனது அம்மாவை நான் ஆண்டி என்று அழைத்து வந்தேன். மிக விரைவில் அவர்களுடன் எனக்கு நல்ல பேச்சுவார்த்தை ஏற்பட்டது. அவர் சில நேரம் எனக்கு டீ தருவார், சில நேரம் எனக்காக விசேஷமாக ஏதேனும் சமைத்து கொடுப்பார். நானும் அன்றாட வேலைகளில் அவருக்கு உதவி செய்ய தொடங்கினேன். மெல்ல மெல்ல அந்த வீட்டின் ஒரு உறுப்பினராகவே நான் மாறிவிட்டது போல உணர்ந்தேன். ஒரு நாள் நானும் என் நண்பனும் வீட்டில் இருந்தோம். ஆன்டி சமையலறையில் டீ போட்டுக் கொண்டிருந்தார். யாசிர் என்னிடம், அஜித், நான் கடை வீதிக்கு சென்று ஒரு பொருள் வாங்கி வரப் போகிறேன், நீ என் அம்மாவிடம் அமர்ந்து பேசு என்றான். என் நண்பன் சென்ற பிறகு நானும் சமையலறைக்கு சென்றேன். ஆன்டி டீ தூள் போட்டு கொண்டிருந்தார். நான் சொன்னேன், ஆன்டி, நான் ஏதேனும் உதவி செய்யட்டுமா? அவர் புன்னகைத்து கொண்டே, வேண்டாம் மகனே, எல்லாம் சரியாகிவிடும் என்றார். இப்போது எனக்கும் அவருக்குமான அந்த சிறு கேலி பேச்சுக்கள் தொடங்கின. பேச்சின் போது நான் சொன்னேன், ஆன்டி, உங்களை சந்தித்த பிறகு ஒரு விசித்திரமான நிம்மதி கிடைக்கிறது.
வாழ்க்கையில் ஏதோ ஒரு குறை தீர்ந்தது போல என்றேன். ஆன்டி நான் சொன்னதை கேட்டு ஒரு நிமிடம் மௌனமானார். பிறகு சொன்னார், மகனே, நீ என்ன பேசுகிறாய்? நீ என் மகனுடைய நண்பன். இப்படியெல்லாம் பேசுவது சரியல்ல. ஆன்டியின் பேச்சை கேட்டு நான் தலை குனிந்தேன். ஆனால் என் இதயத்திற்குள் ஏதோ ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. என் நண்பன் திரும்பி வந்துவிட்டான். நான் உடனடியாக பின்வாங்கி சோஃபாவில் அமர்ந்து கொண்டேன். அன்றைய தினத்திற்கு பிறகு ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டது. ஆன்டி எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவரது அணுகுமுறை மாறியிருந்தது. முன்பை விட அவர் என்னிடம் மிகவும் அன்பாக பேச தொடங்கினார். எங்களுக்குள் இருந்த அந்த அன்பு பல விஷயங்களை சொல்லாமல் சொல்லின. ஒரு நாள் என் நண்பன் சொன்னான், இன்று நீ என் வீட்டிலேயே தங்கிவிடு, இரவில் விஜய் படம் பார்ப்போம், மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்றான். நான் உடனடியாக ஒப்புக்கொண்டேன். அன்று இரவு நாங்கள் மூவரும் சேர்ந்து சாப்பிட்டோம். கேலி பேச்சுக்கள் தொடர்ந்தன. நள்ளிரவு 2 மணி அளவில் ஆன்டி தனது அறைக்கு சென்று விட்டார். என் நண்பன் படுத்து விட்டான். நண்பா, எனக்கு தூக்கம் வருகிறது என்றான். நீ போய் தூங்கு என்று நான் சொன்னேன். அவன் தூங்கிவிட்டான் என்பதை உறுதி செய்து கொண்டு நான் மெதுவாக நடந்து ஆன்டியின் அறைக்கு சென்றேன். என் இதயம் பலமாக துடித்தது. நான் மெதுவாக கதவை திறந்தேன். ஆன்டி கட்டிலில் படுத்திருந்தார். அவர் கண்களை திறந்து ஒரு நிமிடம் என்னை பார்த்தார். பிறகு சொன்னார், மகனே, தயவு செய்து இங்கிருந்து போய்விடு. என் மகன் எழுந்து விட்டால் பெரிய பிரச்சனையாகிவிடும் என்றார். அவர் சொன்னதை கேட்டு நான் மௌனமாக இருந்தேன். அவரும் மௌனமாக இருந்தார். அந்த சூழலில் அமைதி நிலவியது. நான் மெதுவாக அறைக்குள் நுழைந்து ஒரு நாற்காலியில் அமர்ந்தேன். நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். எப்போது நான் தூங்கினேன் என்று எனக்கே தெரியவில்லை. காலை கண் விழித்து பார்த்தபோது நான் கட்டிலில் இருந்தேன். நான் திடுக்கிட்டு எழுந்தேன். என் நண்பனின் நினைவு வந்தது. நான் பதற்றத்துடன் வெளியே வந்தேன். நண்பன் தன் அறையில் இல்லை. ஆன்டி சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தார். என்னை பார்த்த அவர் புன்னகையுடன் சொன்னார், இப்போது எதுவும் சொல்லாதே மகனே, அவன் வரப்போகிறான் என்றார். அதற்குள் கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. என் நண்பன் உள்ளே வந்தான். அவன் சொன்னான், அம்மா சொன்னார்கள், நீ இரவில் அவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் போதே அங்கேயே தூங்கிவிட்டாயாம் என்றான். நான் வெக்கத்துடன், ஆமாம், எப்போது தூங்கினேன் என்று எனக்கே தெரியவில்லை என்றேன். பிறகு நாங்கள் ஒன்றாக காலை உணவு சாப்பிட்டோம். அதன் பிறகு ஆன்டி தனது மகனை ஒரு உறவினர் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். அவன் என்னிடம், நீ என் அம்மாவுக்கு துணையாக இரு, நான் இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். அவன் சென்ற பிறகு ஆன்டி மிகவும் அன்பாக என்னிடம் சொன்னார், மகனே, நீ இன்று இரவும் இங்கே தங்கிவிடு என்றார். நான் புன்னகைத்து கொண்டே சொன்னேன், ஆன்டி, நீங்கள் சொன்னால் நான் எப்போதும் இங்கிருந்து போகவே மாட்டேன். ஆன்டி என் பேச்சை கேட்டு புன்னகைத்தார். சில நொடிகள் அங்கே மௌனம் நிலவியது. அந்த மௌனம் பல விஷயங்களை சொல்லியது. ஆன்டியின் புன்னகையில் அன்று ஒரு வித்தியாசம் இருந்தது. ஒரு மௌனமான சம்மதம். பல ஆண்டுகளாக இதயத்தில் புதைந்திருந்த ஒரு ஆசை.
நானும் அந்த நொடியில் எதுவும் பேசவில்லை. கண்களாலேயே பதிலளித்தேன். அவர் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டார். நானும் ஆன்ட்டியும் புல்வெளியில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் வந்து அமர்ந்தோம். காலை 10 மணி இருக்கும். அவரது மகன் கிளம்பிவிட்டான். வீட்டில் எங்களை தவிர வேறு யாரும் இல்லை. அப்போது ஆன்ட்டி என்னிடம் சொன்னார், மகனே, நீ காலை உணவு சாப்பிடு, உனக்காக உருளைக்கிழங்கு பூரி செய்திருக்கிறேன் என்றார். நான் புன்னகையுடன் அவரிடம் கேட்டேன், நீங்கள் ஏன் ஒவ்வொரு முறையும் விசேஷமாக ஏதோ ஒன்று செய்கிறீர்கள்? ஆன்ட்டி சிரித்து கொண்டே சொன்னார், தெரியவில்லை, நீ வரும்போது உனக்கு நல்லதாக ஏதேனும் செய்து கொடுக்க வேண்டும் என்று என் இதயம் விரும்புகிறது. காலை உணவு சாப்பிட்டு கொண்டே நாங்கள் பேசினோம். ஆன்ட்டியின் இளமை கால நாட்கள், அவரது கணவர் மறைந்ததற்கு பிந்தைய காலம் என பேசிக்கொண்டே இருந்தோம். பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென ஒரு நொடியில் ஆன்ட்டி அமைதியானார். அவர் தன் பார்வையை தாழ்த்தி கொண்டு ஆன்ட்டி சொன்னார், அஜித், ஒரு விஷயம் சொல்லவா? தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டாயல்லவா? நான் சொன்னேன், இல்லை ஆன்ட்டி, நீங்கள் எதை சொன்னாலும் என் இதயத்திலிருந்து கேட்பேன் என்றேன். ஆன்ட்டி ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டு சொல்ல தொடங்கினார். மகனே, நான் என் கவலையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னை புரிந்து கொண்டு என் பேச்சை கேட்டு என்னை குறை கூறாமலோ என்னுடன் அமர்ந்திருக்கும் ஒரு மனிதருக்காக நான் நீண்ட நாட்களாக காத்திருந்தேன். என் மகன் மிகவும் நல்லவன்தான், ஆனால் அவன் என் மகன். தாய் மகனுக்கு இடையே பேச முடியாத சில விஷயங்கள் இருக்கின்றன. நீ வந்ததிலிருந்து என் இதயம் மீண்டும் சந்தோஷமாக தொடங்கியது போல உணர்கிறேன். பல ஆண்டுகால மௌனத்திற்கு ஒரு மொழி கிடைத்தது போல இருக்கிறது. உன்னுடைய வரவால் என் மனப்பாரம் குறைகிறது. நீ என் நாட்களையே மாற்றிவிட்டாய். ஆன்ட்டி தொடர்ந்து சொன்னார், நீ வரும்போது என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. இப்போது நீ தினமும் வர வேண்டும் என்றும் நாம் இருவரும் மணிக்கணக்கில் பேசிக்கொண்டிருக்க வேண்டும் என்றும் என் இதயம் விரும்புகிறது என்றார். ஒரு நாள் வானிலை மிகவும் மாறியிருந்தது. வெளியே மழை பெய்து கொண்டிருந்தது. என் நண்பன் வேலைக்கு சென்றிருந்தான். நான் அலுவலகத்திலிருந்து நேராக ஆன்ட்டியின் வீட்டிற்கு சென்றேன். ஆன்ட்டி புல்வெளியில் அமர்ந்து டீ குடித்துக் கொண்டிருந்தார். என்னை பார்த்ததும் அவர், மகனே, நான் உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்றார். ஆன்ட்டி சொன்னார், மகனே, வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு என்று எப்போதாவது யோசித்திருக்கிறாயா? பெரும்பாலான உறவுகள் காலப்போக்கில் உருவாகின்றன, சில காலப்போக்கில் சிதைந்து போகின்றன. ஆனால் சில உறவுகள் நாம் நினைத்தாலும் முடிவுக்கு வராது. உனக்கும் எனக்கும் இடையிலான உறவை போல. நான் ஆண்டியை பார்த்து கொண்டே இருந்தேன். அவருடைய கண்களில் அதே பழைய பிரகாசம் இருந்தது. ஆனால் அதோடு சேர்த்து வேறொன்றும் இருந்தது. அது அன்பின் நிம்மதி. இது ஒன்றும் சாதாரண பேச்சோ அல்லது சாதாரண அன்போ அல்ல. ஒன்று சொல், உனக்கு என் வயதுடைய ஒரு பெண்ணின் மீது காதல் வந்தால் நீ என்ன செய்வாய் என்று கேட்டார். ஆன்ட்டி தன் கண்களில் ஒரு ஆழமான தேடலுடன் இந்த கேள்வியை கேட்டார். நான் சொன்னேன், காதல் வயதை பார்ப்பதில்லை, அது இதயத்தின் அன்பை மட்டுமே பார்க்கும். ஆன்ட்டி என் கையை பிடித்து கொண்டு சொன்னார், அப்படியானால் என் காதல் உன் இதயத்தையும் தொடுகிறதா என்று கேட்டார். ஒரு நீண்ட மௌனத்திற்கு பிறகு ஆன்ட்டி சொன்னார், சரி, உள்ளே செல்வோம், வானிலை மிகவும் குளிராக இருக்கிறது என்றார். நான் கேட்டேன், ஆன்ட்டி, இன்று இரவு நாம் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருக்க முடியாதா? அவர் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பிறகு ஆன்ட்டி, வா, அமர்ந்து பேசுவோம்.
ஆன்டி தனது வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் என் முன் விரிவாக சொன்னார். இளமை கால ஆசைகள், திருமணத்திற்கு பிறகு செய்த தியாகங்கள் மற்றும் கணவர் மறைந்ததற்கு பிந்தைய தனிமை. ஆன்டி சொன்னார், சில நேரங்களில் நான் கண்ணாடியில் என்னை பார்க்கும்போது இந்த முகம் இன்னும் ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கிறது, ஏதோ ஒன்றை விரும்புகிறது என்று தோன்றும். நீ வந்த பிறகு இவை அனைத்தும் மீண்டும் உயிர் பெற்றுவிட்டன. நான் ஆன்ட்டியின் கையை மெதுவாக பிடித்து கொண்டேன். ஆன்ட்டி, உங்கள் கவலையை போக்குவது இனி என் பொறுப்பு என்றேன். என் பேச்சை கேட்டு அவருடைய கைகள் நடுங்கின. நாங்கள் இருவரும் நீண்ட நேரம் மௌனமாக அமர்ந்திருந்தோம். ஆன்ட்டி என்னிடம் சொன்னார், நான் மதியம் குளித்துவிட்டு புதிய ஆடைகளை அணிய விரும்புகிறேன். நான் சொன்னேன், நானும் தயாராகி விடுகிறேன். இன்றைய நாள் மிகவும் விசேஷமானதாக இருக்க வேண்டும். நேரம் கடந்து கொண்டிருந்தது. ஆன்ட்டி ஒரு நீல நிற சேலை அணிந்திருந்தார். அவர் மிகவும் அழகாக இருந்தார். நான் அவருடைய கைகளை பிடித்து அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டேன். மாலை வேளையில் வானிலை மீண்டும் மாறியிருந்தது. ஆன்ட்டி கேட்டார், நாம் இப்படி ஒருவருக்கொருவர் அன்பாக ஆதரவாக இருப்போம் என்று உனக்கு எப்போதாவது தோன்றியிருக்கிறதா? இது தவறானதா என்று கேட்டார். நான் சிறிது நேரம் யோசித்துவிட்டு மெதுவாக பதிலளித்தேன். எது இதயத்திற்கு எதிராக இருக்கிறதோ அதுதான் தவறு. நாம் இருவரும் ஒருவரை ஒருவர் காதலிக்கிறோம், அவ்வளவுதான். நான் சொன்னதை கேட்ட ஆண்டி, இதற்கு முன்பு நான் என்னை ஒரு தாயாக மட்டுமே கருதி வந்தேன். ஆனால் நீ எனக்குள் எப்போதோ இறந்து போன என் காதலை மீண்டும் எனக்கு திருப்பி தந்தாய் என்றார். அன்று இரவு ஆண்டியின் முகத்தில் ஒரு விசித்திரமான பிரகாசம் இருந்தது. யாரோ ஒருவர் முதல் முறையாக தன்னுடன் அன்புடன் பேசுவது போல் இருந்தது. ஆன்ட்டி சொன்னார், எனக்கு என் இதயத்திற்கு நிம்மதி தரும் அன்பு மட்டும் போதும். நான் அவருடைய கையை பிடித்து கொண்டேன். நாங்கள் இருவரும் சோஃபாவில் ஒன்றாக அமர்ந்தோம். மங்கலான வெளிச்சம் எரிந்து கொண்டிருந்தது. அந்த நாள் எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாததாக இருந்தது. ஆன்ட்டி என்னிடம் சொன்னார், மகனே, நாம் இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம். ஒருபோதும் ஒருவரை ஒருவர் கைவிட மாட்டோம் என்ற உறுதியை எடுத்துக்கொள்வோம். நண்பர்களே, இக்கதை முற்றிலும் கற்பனையானது. சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துவது இதன் நோக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.